ஓம் சரவண பவ. உலகெங்கிலும் வாழும் அன்பு தமிழ் முருக பக்தர்களுக்கு வணக்கம். கந்தசஷ்டி மகாவிரதத்தின் இரண்டாம் நாளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதல் நாள் விரதத்தை நல்லூர் கந்தனின் அருளோடு நீங்கள் வெற்றிகரமாக முடித்திருப்பீர்கள். இந்த இரண்டாம் நாளிலும் உங்கள் விரதம் தடையின்றி தொடர அந்த முருகப்பெருமான் அருள் புரியட்டும். இன்று இரண்டாம் நாள் விரதத்தை எப்படி அனுஷ்டிப்பது, என்ன நைவேத்தியம் படைப்பது, மிக முக்கியமாக வறுமை நீங்கி செல்வம் பெருக நாம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன என்பதைப் பற்றி விரிவாகப் பார்க்கலாம். இரண்டாம் நாள் விரத முறை. நேற்று நீங்கள் எந்த முறையில் விரதத்தைத் தொடங்கினீர்களோ அதே முறையிலேயே இன்றும் உங்கள் விரதத்தை தொடர வேண்டும். இன்றும் காலை மற்றும் மாலை இரண்டு வேளைகளும் முருகனுக்கு நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். பல வகையான கலவை சாதங்களில் உதாரணமாக எலுமிச்சை சாதம் ஏதாவது ஒன்றை அல்லது ஏதாவது ஒரு பழத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். ShatkonaDeepam ஏற்றும் முறை. நாள் ரெண்டென்று நாம் ஆறு நாள் விரதத்திற்கும் ShatkonaDeepam ஏற்றி வழிபடுகிறோம். முதல் நாளான நேற்று சே என்ற எழுத்தின் மீது முதல் தீபத்தை ஏற்றியிருப்பீர்கள். இன்று இரண்டாம் நாளில் ஹ்ரை என்ற எழுத்தின் மீது இரண்டாவது நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். அதாவது இன்று உங்கள் பூஜை அறையில் சே மற்றும் ஹர் ஆகிய இரண்டு எழுத்துக்களின் மீதும் தீபங்கள் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். செல்வம் பெருக இன்று சொல்ல வேண்டிய மந்திரம். கந்தசஷ்டி விரதத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு விசேஷ பலன் உண்டு. இந்த இரண்டாம் நாளின் வழிபாடு நமது வறுமையை நீக்கி செல்வ நிலையை உயரச் செய்யும் சக்தி கொண்டது. அதற்காக இன்று நாம் அருணகிரிநாதர் இயற்றிய திருவண்ணாமலை தலத்திற்குரிய Thiruppugazh ஐயும் மற்றும் KandharAnubhuthi பாடலையும் பாடி முருகப்பெருமானை மனதார வழிபட வேண்டும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இன்று உங்கள் வீட்டில் ஒலிப்பது உங்கள் வறுமையை நீக்கி செல்வச் செழிப்பைக் கொண்டு வந்து சேர்க்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. நாளை என்ன செய்வது? Day three. இன்றைய இரண்டாம் நாள் விரதத்தை நீங்கள் சிறப்பாக முடிக்க எங்கள் வாழ்த்துக்கள். நாளை, அதாவது விரதத்தின் மூன்றாம் நாள் டே த்ரீ என்ன செய்ய வேண்டும்? வி வியா என்ற எழுத்தில் எப்படி தீபம் ஏற்றுவது, என்ன நன்மைகளுக்காக என்ன மந்திரத்தைச் சொல்ல வேண்டும்? இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.